வணக்கம் மக்களே, இந்த வீடியோல முக்கியமான ரெண்டு unseen விஷயங்களை தான் பார்க்க போறோம். நேற்று நைட்டு எபிசோட்ல சாச்சனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சவுண்ட் வந்து கிளைமேக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஓவரா சத்தம் போட்டுட்டு இருப்பாங்க. இப்படிதான் கலாய்ச்சி விளையாடுவீங்களா, இப்படிதான் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஜாக்லின் வந்து பாத்தீங்கன்னா சாச்சனாவுக்கு சரியான ஒரு ஸ்லிப்பர் ஷாட் ஒன்று கொடுத்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கூடவே நம்ம ஜெஃப்ரி ஜெஃப்ரி பயங்கரமான கோவத்துல வந்து பாத்தீங்கன்னா வெளியே ஒரு கன்வர்சேஷன் ஜாக்லினோட பேசிட்டு இருக்காப்புல சோஃபால உட்காந்து. இது என்ன அப்படி தான் நம்ம முழுசா டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ மறக்காம வீடியோ புதுசாக பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு நீங்க கொடுக்குற ஒரு லைக் எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து எபிசோட்லேயே பார்த்துருப்பீங்க, கேம் முடிச்சுட்டு வீட்டுக்குள்ள வந்தாங்க. வீட்டுக்குள்ள உள்ள வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா சாச்சனா உடனே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படிதான் உள்ள வர்றதுக்குள்ளே பாய்ஸ் டீம் உள்ள வரதுக்குள்ளே அவங்க அங்கே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க கிச்சன் கிட்ட. இப்படிதான் இப்படிதான் விளையாடுவீங்களா, இப்படி கலாய்ச்சி கலாய்ச்சி விளையாடுறதா உங்களோட ஸ்ட்ராட்டஜி அப்படி இப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே இருந்தாங்க. ஸோ எல்லாருமே, அதாவது சாச்சனாவை தவிர பாக்கி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பவித்ரா ஜனனி மட்டும் தான் சாச்சனாவுக்கு சப்போர்ட் பண்ணாங்களே தவிர பாக்கி எல்லாருமே அது கேமு, அதை விடு, அது கேம் முடிஞ்சிருச்சு, அந்த டாஸ்க் அதோட முடிஞ்சிருச்சு, அதை விட்டுடு, அதோட திருப்பி பேசாத அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. பட் சாச்சனா அதை கேட்க மாட்டாங்க. அது எப்படிக்கா அந்த கேம் எப்படிக்கா அவங்க விளையாடலாம், அதை ஏன்க்கா இப்படி விளையாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க. அவங்க தான் பேச ஆரம்பிச்சா நிப்பாட்டே மாட்டாங்க இல்லையா, அது மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது ஜாக்லின் அங்கேருந்து வந்து உனக்கு என்னதான் என்னதான் சாச்சனா பிரச்சனை என்னன்னு சொல்லு, மஞ்சரி சொல்றாங்க, விடு சாச்சனா சொல்றாங்க, கேட்கல. ஜாக்லின் அங்கேருந்து வந்துட்டு உனக்கு என்னதான் சாச்சனா என்ன பிரச்சனைங்கிறத சொல்லு அப்படின்னு கேட்கறாங்க. இல்லக்கா அவங்க கலாய்க்கிறதா, ஏய் இது ஒரு கேம் டி, கலாய்க்கிறதா இருக்கதான் செய்யும், கலாய்க்கலனா போரிங்கா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கு சாச்சனா என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்லக்கா அதுக்குன்னு அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி கலாய்க்க கூடாதுக்கா, அதை சொன்னா அவங்க கேட்கணுமா இல்லையாக்கா அப்படின்னு வந்து ஒரு வார்த்தை கேட்டாங்க. அதுக்கு ஜாக்லின் ஸ்லிப்பர் சாட்டா ஒரு விஷயம் வந்து கேட்டாங்க. என்ன கேட்டாங்க அப்படின்னா மாதிரி சரி ஓகே இப்போ நீ அதை சொல்ற ஓகே, இப்போ நீ பேசுறது அவங்களுக்கு இரிட்டேட்டா இருக்கும், இல்லை அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், அவங்க வந்து சொன்னா நீ பேசுறதை நிப்பாட்டிடுவியா அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து கேட்டாங்க. ஸோ அதோட சாச்சனாவோட எந்த ஒரு பதிலுமே சொல்ல முடியல, வாயடைச்சு போய் அவங்க மட்டும் போயிட்டாங்க. அது இல்லக்கா அப்படிங்கிற மாதிரி போயிட்டாங்க. ஸோ இந்த ஒரு ஸ்லிப்பர் ஷாட்டு கரெக்டான டைமிங்ல சாச்சனாவுக்கு கரெக்டான ஒரு ஸ்லிப்பர் ஷாட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதா. ஸோ ரெண்டாவது ஜெஃப்ரி எதனால கோவமா இருந்தான், ஜெஃப்ரி எதனால கோவமா இருந்தாங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஜெஃப்ரியால நடக்க முடியலங்க. ஜெஃப்ரி காலில் தையெல்லாம் சேர்த்துக்கிட்டு முட்டையை போட்டு மடக்கிட்டே சுத்திட்டு இருக்கான். காரணம் என்ன அப்படின்னா நூறு தோப்பு காரணம். அதுவும் இந்த சாச்சனா சைத்தானால வந்து ஒரு வேலை தான். என்னடா இப்படி சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க, ரொம்ப ஒரு வக்கர புத்தி, ரொம்ப வக்கர புத்தி மக்களே, ரொம்ப வக்கர புத்தி சாச்சனா, இது சாச்சனாக்குன்னு சொல்லணும். ஸோ டாஸ்க் கொடுக்குறங்கிற பேர்ல ஒருத்தனை போட்டு கொடுமைப்படுத்தக்கூடாது இல்லையா. ஸோ டாஸ்க் கொடுக்குறங்க பேர்ல நூறு தோப்புக்காரனை போட சொன்னா அது எப்படி இருக்கும்? இன்னைக்கு வந்து ஜெஃப்ரி போட்டா நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எபிசோட்ல, நூறு தோப்புக்காரனை போட சொல்லி நூறு தொண்ணூறு தோப்புக்காரனை வந்து ஜெஃப்ரி போட்டான். ஸோ அதையும் கோவத்திலே போட்டுட்டான். பட் அவனால முடியவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு இரிட்டேட்டிங் ஃபீலிங்ல இருந்ததுக்கு ஒரே காரணம் ஜெஃப்ரி அப்படி இருந்ததுக்கு காரணம் அந்த தோப்பு காரணம் போட்டதான். பட் அந்த தோப்பு காரணத்தை யாரு போட வச்சா தெரியுமா? மற்றவங்க எல்லாருக்கும் வந்து ரெண்டு பேருக்கு அந்த இடத்துல வந்து டாஸ்க் கொடுத்தாங்க, இந்த மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க கோட்டை தாண்டி வந்திருக்கா. ஒரு ஆள் வந்து விஜய் விஷாலு, இன்னொரு ஆள் வந்து பாத்தீங்கன்னா ஜெஃப்ரி. விஜய் விஷாலுக்கு நார்மலா வந்து அரசிக்கு வந்து அரசி வந்து போட்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு போங்கிற மாதிரி கொடுத்தாங்க. அப்ப மஞ்சரி உள்ள போயிட்டு வந்தாங்க, இந்த மாதிரி இந்த நாட்டு அரசி வந்து வாழ்க வாழ்கன்னு சொல்லுன்னு சொன்னோடனே விஜய் விஷால் அந்த மாதிரி சொல்லிட்டு போயிட்டாப்ல. ஸோ மஞ்சரி வந்து ரூம்குள்ள போயிட்டு அந்த அரசியை கிராஸ் பண்ணி வரும்போது கூப்பிட்டு சொல்றாங்க, யாரு சாச்சனா வந்து கூப்பிட்டு சொல்றாங்க, அவனுக்கு அவருக்கு வந்து கிட்டத்தட்ட நூறு அவருக்கு வந்து நூறு தோப்பு கரணங்கள் கொடுங்கள், பாவம் பார்க்காதீர்கள் அப்படிங்கிற மாதிரி, கருணை காட்டாதீர்களோ அந்த மாதிரி ஏதோ ஒன்று சொல்லி சொல்றாங்க. ஸோ அவ்வளோ ஒரு வக்கரம் சா இவன் ஜெஃப்ரி அப்படின்னா. இதை மட்டும் நான் சொல்லலை, இதனால வக்கரம்னு சொல்லலை. வீட்டுக்குள்ள போய் பேசும்போதும் சரி, பணியாள் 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 அதை மட்டும் தான் சொல்றாங்க. வாயில வர்றது எல்லாமே பணியாள் தான் அங்க திருடிக்கிட்டு இருக்கான். அதாவது இவங்க செங்கோல் காணா போயிட்டுல செங்கோலை திருடினது முத்துக்குமரன் நினைக்கிறேன், சரிங்களா? முத்துக்குமரன் தான் செங்கோலை திருடினது. பட் இவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க, பணி இது செங்கோலை திருடினது வந்து பணியாள் தான், ஜெஃப்ரி தான் திருடுனான்னு சொல்லி இவங்க வந்து சாச்சனா வந்து அங்க வீட்டுக்குள்ள உள்ளவங்க எல்லார்ட்டையும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஜெஃப்ரி மேல என்ன ஒரு ஒரு வக்கர புத்தி என்னன்னு வந்து எனக்கு தெரியல இவங்களுக்கு, சாச்சனாவுக்கு. ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் இப்போ வந்து பேசப்பட்டு இருக்கு. இதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன? சாச்சனாவுக்கு ஜாக்லின் கொடுத்த செருப்படி கரெக்டான கொஸ்டின் தானே, கரெக்டாக தானே கேட்டாங்க. அப்போ நீ சொன்னா நிப்பாட்டிதான் கேட்டது சரியான ஒரு விஷயம் தான். ஸோ ரெண்டாவது, ஏன் இப்படி வக்கர புத்தியோட சாச்சனா ஜெஃப்ரியை கார்னர் பண்றாங்க? இது ரெண்டை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல கொடுங்க. வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. புதுசா சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங்.